எது இந்த காயா? பா வேணவே வேணாம், வாங்கவே வாங்காத, இந்த ஸ்மெல்லா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்வாங்க. பாக்ஸை திறந்தா என்னடா முள்ளங்கி சாப்பாடா அப்படின்வாங்க. ஏன்னா இந்த ஸ்மெல் அந்த அளவுக்கு ஒரு இரிட்டேஷன் ஆகும் அப்படின்வாங்க. ஆனால் இந்த முள்ளங்கியை அந்த ஸ்மெல்லே இல்லாமல் சமைக்கிறதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மள நிறைய பேர் வந்து இந்த காயை அவாய்ட் பண்ணுறதுக்கு ரீசன் என்ன, அந்த ஸ்மெல் ரீசனுக்காக மட்டும்தான். பட் இதில் மெடிசனல் ப்ராப்பர்ட்டி ரொம்பவே நிறைய இருக்குன்னு தான் சொல்லும். ஏன்னா கேன்சருக்கு வந்து அகேன்ஸ்டாக அந்த செல்ஸை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான தன்மை இதில் நிறையவே இருக்குது. இம்யூனிட்டி சிஸ்டம் இருக்குது, பிளட் சுகர் லெவலில் ப்ரெஷர் நல்லாவே மெயின்டைன் பண்ணுறதுக்கு இருக்குது. ஹை ஃபைபர் இருக்கிறதுனால உங்களுக்கு பாடி கொலஸ்ட்ரால்லாம் குறைக்கணும் அப்படின் போது இதில் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். மெயினாக கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்குன்றவங்க இதை கன்சியூம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுன்னு தான் சொல்லுவோம். இவ்வளோலாம் சொன்னீங்கம்மா, ஆனால் இது எப்படிம்மா ஸ்மெல்லோடு இருக்கே, சாப்பிட்றது கஷ்டம் அப்படின்றது புரியுது. பட் இன்னைக்கு நம்ம அதைத்தான் எப்படி வாசனையே இல்லாமல் முள்ளங்கில செஞ்சதா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கான ஒரு டிஷ்ஷு தான் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் தேவையான அளவுக்கான நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். நல்லெண்ணெய் நல்லா சூடானதுமே அதில் கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை நம்ம உரிச்சது சேர்த்துடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதங்கணும். அப்போ தான் ருசி சூப்பராக இருக்கும். நல்லா கைவிடாமல் வதக்கிடலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுமே ஒரு 6-7 பல் பூண்டு, ஒரு 2 இன்ச்சு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி எதுக்கு சேர்க்குறோன்னா அந்த ஜீரண பிரச்சனை அப்படின்லாம் சொல்லுவாங்களே, அதுக்காக இஞ்சியை சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. பூண்டு நல்ல ஒரு வாசனையும் கொடுக்கும். இஞ்சி பூண்டு வெங்காயம்லாம் வதங்கினதுமே இது கூட நம்ம 1 டேபிள் ஸ்பூன் கருப்புளுந்து சேர்த்துக்கலாம். நான் அரை டேபிள் ஸ்பூன் வச்சிருக்கிறதுனால 2 தடவை போடுறாங்க. அரை டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கணுங்க. எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் மட்டும்தான் வச்சு வதக்கணும். முக்கியமான விஷயமே அதான். இதில் இந்த அளவுக்கு வதங்கினதுமே இதுக்கு தேவையான காரத்துக்கு மிளகாவை சேர்த்துக்கலாம். நான் காஷ்மீர் மிளகா ரெண்டும் சாதா நீட்டு மிளகாவும் சேர்த்துருக்கேன். உங்கள் மிளகா எந்த அளவுக்கு காரம் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கிடுங்க. ஏன்னா இதில் நம்ம மிளகு சீரத்தையும் நம்ம சேர்க்கறது இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கினதுமே இது கூட அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் வரமல்லி 1 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேங்க. நான் அரை டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணாலும் நான் 2 தடவை சேர்த்துருக்குறேன், சரிங்களா? ஏன்னா நீங்கள் வரமல்லி சேர்க்கும் போது என்ன ஒரு விஷயம்னா, உங்களுக்கு மல்லியோட வாசனை வரும்போது முள்ளங்கியோட வாசனை அதில் சுத்தமாக வராது. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் மிளகு சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு அந்த சளி பிடிச்சிருக்குது, ஈரம் கொட்டுக்கும், முள்ளங்கி எனக்கு சேராதுன்றவங்க தாராளமாக இப்படி செஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இது கூடவே துருவன தேங்காய் கால் மூடி சேர்த்தா போதுங்க. தேங்காய் எச்சா சேர்த்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி வந்து திகட்டிரும். ஸோ தேங்காய் அளவாக இருந்தால் தான் இதுக்கு ருசியே நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெயில் நல்லா லேசாக வறுபடட்டும். அடுப்பை எந்த காரணத்தை கொண்டு எச்சா சேர்த்திடக்கூடாதுங்க. லோ ஃப்ளேமில் மட்டும்தான் வச்சு வதக்கணும். இது கூட நான் நறுக்கின தக்காளி 2 சேர்த்துருக்கேன், மீடியம் சைஸ்து. அதே போல் முள்ளங்கி துவையல் செய்கிறப்போ இந்த மாதிரி சட்னி செய்கிறப்பெல்லாம் நீங்கள் வந்து தக்காளியோ தேங்காவோ எச்சா சேர்த்துட்டிங்கன்னா முள்ளங்கியோட டேஸ்ட்டும் மாறிடும். அதனால் அளவாக திட்டமாக சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது.
இந்த அளவுக்கு வதங்கினதுமே நான் நீல வாக்கில் நறுக்கி வச்சிருக்கிறேன். இதில் நிறைய பேர் என்ன துருவி சேர்க்கலாமான்னு யோசிப்பீங்க. எந்த காரணத்தை கொண்டு இந்த முள்ளங்கி துருவி சேர்க்கக்கூடாது. நீங்கள் அப்படியே நறுக்கி சேர்த்தா மட்டும்தான் அந்த நீர் சத்தெல்லாம் போகாமல் இதில் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா மெல்லிசாக சன்னமாக நறுக்கிக்கோங்க, அதுவே போதுமானது. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதங்கணும். நல்லா லேசாக வதங்கி நிறம் நல்லா மாறி வரும், உங்களுக்கே தெரியும். அது நல்லா கிளறி விடுங்க கைவிடாமல். யாரெல்லாம் முள்ளங்கி பிடிக்காது சாப்பிடவே மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க. நிச்சயமாவே அவங்களே முள்ளங்கி கிலோ கணக்கில் வாங்கிட்டு வந்து எனக்கு அன்னைக்கு செஞ்சு கொடுத்த மாதிரி செஞ்சு கொடுன்னு கேட்டே சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த அளவுக்கு முள்ளங்கி வதங்கினதுமே இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த முள்ளங்கியோட அந்த காட்டு தன்மை இருக்குன்னுவாங்க, அந்த காரத்தன்மை அது அடங்குறதுக்கு லேசாக புளி சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ முள்ளங்கி வெந்துருச்சா இல்லையான்னு எப்படி பார்க்கறதுனா, இந்த மாதிரி முள்ளங்கி எடுத்து நீங்கள் ஒரு விரல் வச்சு அப்படி நுணுக்கி விட்டீங்கன்னா அப்படியே மசிஞ்சிருங்க. இந்த பதம் வந்தால் போதும் உங்களுக்கு நீங்கள் வச்ச முள்ளங்கி வெந்துருச்சுன்றது அர்த்தம். மறுபடியும் சொல்கிறேன், இந்த அளவுக்கு விரல் நீங்கள் நுணுக்கி விட்டீங்கன்னா மசிஞ்சிரும். இந்த பதம் வந்தாவே போதுமானது. நீங்கள் வச்சிருக்க முள்ளங்கி ரொம்ப வெந்துருச்சு, கரெக்டாக இருக்குன்னு தெரிஞ்சிரும். இந்த ஸ்டேஜ் வந்ததுமே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற விட்டுறலாம். இதை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் தான் இதில் 1/4 டீஸ்பூன் ஓமம் சேர்க்கறது. ஓமம் சேர்க்கும் போது உங்களுக்கு வாசனை கூடுதலாக இருக்கும், ருசியும் ரொம்பவே நல்லா இருக்கும். இன்னொன்று, நிறைய பேருக்கு முள்ளங்கி அந்த ஈரப்பதம் கொடுக்கணுவாங்களே, அதுக்காக ஓமம் சேர்க்கறது ரொம்பவே நல்லது. அந்த ஈரத்தன்மையும் அவங்களுக்கு கொடுக்காது. கொஞ்சமாக வாசனைக்காக கொத்தமல்லி. இது எல்லாத்தையும் என்ன கொத்தமல்லியும் ஓமமும் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். முக்கியமான விஷயம், அடுப்பு கூட்டி வச்சு சேர்த்துடக்கூடாது. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டுடுங்க. அந்த சூட்லேயே அதை வதங்கினா போதுமானது. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். எந்த காரணத்தை கூட இதில் நீங்கள் தண்ணி சேர்க்கவே கூடாது. ஏன்னா தண்ணியை சேர்த்துங்கன்னா ஒரு மாதிரி சல்லுன்னு ஆயிரும், டேஸ்ட் இருக்காது. இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிடலாம். பார்த்தீங்களா, தண்ணி சேர்க்காம அரைச்சே இந்த அளவுக்கு இருக்குது. நிஜமாவே வாசனையே கமகமன்னு இருக்குதுங்க. இப்போ இதுக்கு ஒரு லேசான ஒரு தாளிப்பை மட்டும் நம்ம சேர்த்துட்டோம்னா சூப்பராயிரும். அதுக்கு ஒரு வடக்கல் வச்சுக்கலாம் சின்னதாக. அதில் நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் காஞ்சதுமே 1/2 டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். இது கூடவே பூண்டை நல்லா நசுக்கி போட்டுக்கோங்க. ஒன்றும் பாதியமாக ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டு போதும். 2 காஞ்ச மிளகா வாசனைக்கு, கொஞ்சமாக சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை.
அதெல்லாம் பொரிஞ்சதுமே அந்த தாளிப்படுத்து நம்ம வணக்கி ஆட்டி வச்சிருக்கிற முள்ளங்கி துவையலை சேர்த்து பாருங்க. நிஜமாக கமகமான மனம் அப்படி அள்ளுங்க. செம்ம சூப்பராக இருக்கும். அப்படியே எடுத்து அப்படி சுட சுட தோசையோ இட்லியோ ரெண்டு வச்சு அப்படி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்குங்க. நிஜமாவே அந்த முள்ளங்கியோட ஸ்மெல் கொஞ்சம் கூட இல்லை. அதுவும் இதுக்கு வந்து அந்த காரம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரிலாம் நீங்கள் துவையல் செய்கிறப்போ கொஞ்சம் சுருக்குன்னு காரத்தோடு சாப்பிட்டா தான் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நான் சொல்லி கொடுத்த இந்த மெத்தட் அண்ட் மெஷர்மெண்ட்லேயே செஞ்சு முள்ளங்கியே பிடிக்காது சாப்பிடவே மாட்டேன்றவங்களுக்கு செஞ்சு கொடுத்ததுக்கு அப்புறமா கேட்டு பாருங்கள், முள்ளங்கிலையா செஞ்சுன்னு அவங்களே ஆச்சரியப்படுவாங்க. ஸோ அதே மெஷர்மெண்ட்லேயே செஞ்சுட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.